ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிஷா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அமிர்தாஞ்சல் வந்து விக்ஸ் வாங்கி தலையில் தடவு ஜெயா, மூச்சு ப்ராப்ளமும் நல்லாயிருக்கும், தலைவலி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் தலைவலி மட்டும் நிற்க மாட்டுது. நானும் எல்லாமே தைலெல்லாம் யூஸ் பண்ணுறேன், மாத்திரமே போடுறேன். நான் தலைவலி மட்டும் எனக்கு இன்னுமே சரியாகலை. பாப்பாவுக்கு இப்போ ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. பாப்பாவுக்கு நான் கண்டினியூஸாக சிரப்பு கொடுக்குறேன்ல, அதனால் பாப்பாவுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு கரெக்டாகிடுச்சு. நல்லா இருக்கா பாப்பா இப்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு வந்து நல்லா இருக்கு ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமாக வீடு கட்டி முடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks. உங்கள் மாமனார் மாமியாருக்குன்னு தனியாக ரூம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து நம்ம புது வீடு கட்டிட்டு இருந்தோம்ல, அந்த வீட்டில் வந்து ஒரு சீட்டு போட்டு வீடு இருக்குல்ல, அங்கே தான் கட்டில் போட்டு மாமனார் மாமியார் தூங்குவாங்கல்ல, அங்கே தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் இப்போ தான் நாங்கள் வந்து இப்போ ஒரு 3 வருஷம் போல் தான் ஆகுது. என்னோடய கொழுந்தனார் சுத்தமாக ஒடிசாவுக்கு வரவே மாட்டார். வந்தால் எப்படினாலும் ஒன் டைம் இருந்துட்டு போயிடுவார். அதனால் மாமியார் அந்த வீட்டில் தான் இருந்துப்பாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பிங் தான் போகிறோம். நாளைக்கு வந்து நம்ம ஊருக்கு போகிறோம்ல, தமிழ்நாட்டுக்கு. இன்றைக்கி போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். ட்ரெஸ் எல்லாமே ட்ரெஸ் வாங்கிட்டு சுடிதார் நான் வாங்கி அது ஸ்டிச்சிங் பண்ணி வச்சுட்டேன். பேண்ட்டு, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும். எனக்குமே கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்லாம் வாங்கணும். அதை வாங்கிட்டு நம்ம வந்துடலாம். போய் பார்க்கலாம். பஸ்ஸுக்காண்டி வெயிட்டிங். இன்னும் பஸ்ஸு வரல. நானும் அவரும் தான் போகிறோம். காண்டி வெயிட் பண்ணுறேன்னு பஸ்ஸு வரல. ரொம்ப குளிர். அதனால் வீட்டுக்காரர் சொன்னார், ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, இது மேலே ஷால் மாதிரி போத்துக்கு குளிராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே ரெடி ஆகிட்டாங்க. பாப்பாவை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகல, மாமியார் வந்து விட மாட்றாங்க. நீங்கள் வந்து பாப்பா வர தமிழ்நாடு வர கூப்பிட்டு போக போகிறீங்க, இருக்கிறது இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு பகல் ஃபுல்லாக இருப்பா, நானே வச்சுக்கிறேன், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாப்பா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமியார். பாப்பா கூட இருந்து மாமியார் கூட பாப்பனா இருந்துப்பா. மாமனாருமே வந்துட்டாங்க. அவருமே சொன்னார், வேண்டாம் பாப்பா வச்சுட்டு போனாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா விட்டுட்டு தான் போகிறோம். பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். 11 மணிக்கு பஸ்ஸு. டைம் வந்து 11:52 ஆகிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. சாரி, 10:52 ஆகிடுச்சு, இன்னும் வரல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் ஏறதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? பஸ் வந்துருச்சு. பஸ் பஸ்ஸில் மேலே கீழே ஏத்தமா போயிட்டு தான் இருக்கும். டான்ஸ் ஆடிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குண்டாக்கு வந்துட்டோம். வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொண்டை ஒரு மாதிரி கட்டின மாதிரி இருக்குது. அங்கே போய் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் காலையில் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டேன் வயிறு வலினால. அதனால் வந்து வயிறு வலி பிரச்சனையும் வந்துடுச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம கடைக்கு போயிட்டு உள்ளே போகிறோம் பாருங்கள். இந்த கடைக்கு தான் போக போகிறோம். நம்ம குண்டால இறங்கி பஸ் ஸ்டாண்டு ஒரு 2, 3, 4 கடை தள்ளி தான். நாங்கள் பார்த்த உடனே ஃபஸ்ட்டு கடை வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோமே. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் இருந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்தாங்க. குட்டியாக பிள்ளையார் சிலையுமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு கணபதி சிலை. அதுக்கப்புறம் கணபதி சிலையை பார்த்துட்டு தொப்பிலாம் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் இப்போ வந்து மொட்டை அடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்னும் முடி நிறையா வளரலை, வளர்ந்துருக்கு, ஓரளவுக்கு முடி வளர்ந்துருக்கு. அதனால் தொப்பி எடுத்து இதை வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொன்னேன். யாருமே கொஞ்சம் நேரம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போயிட்டு எனக்கு வந்து லெகின் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போயிருந்தோம். அதுக்கப்புறம் எனக்குமே லெகின் நான் வாங்கிட்டேன், ஷாலுமே நான் வாங்கிட்டேன். சாண்டல் கலர் லெகின் ஷால் தான் நான் வாங்கினேன், வாங்கிட்டேன். எனக்கு வாங்கி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட் வந்து அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எந்த கலர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்டார், உனக்கு என்ன பிடிக்கும்? நான் சொன்னேன், உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் எதை பிடிச்சிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாக்காண்டி இப்போ குளிர் சீசன்னா அவளுக்கு வந்து செப்பல் இப்போ போட முடியாது. அதனால பாப்பாவுக்கு இது ஒரு ஷாக்ஸு மாதிரி செப்பல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்கள எடுத்து காமிக்க சொன்னோம். அவங்களும் எடுத்து காமிச்சாங்க. அப்புறம் வீட்டுக்காரர் சொன்னார், பாப்பாவுக்கு இது கரெக்டாக தான் எடுத்துக்கோ. எத்தனை மாதம் குழந்தைன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் 11 மாதம் குழந்தை அப்படின்னு சொன்னேன். இது கரெக்டாக தான் இருக்கும், இதை எடுத்துக்கோங்க, குளிருமே காற்று உள்ளே போக அது நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து ட்ரெயினில் போகிறதுக்கும் எதாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கலர் சூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து ப்ளூ கலர் தான் பிடிக்குமே, அதனால் அவங்க வந்து பரவாயில்ல இருக்கும், நம்ம வந்து ப்ளூ கலரே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தாரு, டேமேஜ் இருக்கா, கம்ஃபர்டபுளாக இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நல்லா அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஷர்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கு எதுவுமே இது வேண்டாம், எனக்கு சூஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது கடைக்காரங்களும் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இது நம்ம வந்து எப்படி பார்த்தா நம்மளுக்கு ஒன்று பிடிக்கலனா வேண்டான்னு சொல்லிடணும், வேண்டாம் வேறு காட்டுங்கன்னு சொன்னால். ஆனால் இவங்க வந்து கம்பல் பண்ணுறாங்க, இது நல்லா இருக்குது, இது எடுத்துங்க எடுத்துங்க அப்படின்ட்டு. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வேண்டாம், நீங்கள் வேறு காமிங்க, எனக்கு நான் பிடிச்சிருந்தா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இவர்கிட்ட தமிழில் பேசினேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. அதுக்கப்புறம் கேட்டார், நீ வந்து தமிழ் பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாம் அப்படின்னா. என்ன ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம் சென்னையில். சென்னை, ஆமாம், சென்னையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவங்க பசங்களும் சென்னையில் தான் இருக்காங்களாமா, அதனால் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி புரியும், ஆனால் பேச தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஷர்ட், எனக்கு வந்து ஷால் வந்து அவங்க இப்போ தான் எடுத்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒன்று ஒன்றா எடுத்து எனக்கு ஒரு இதில் பயமாகவே இருந்துச்சு. பாப்பா வர விட்டுட்டு வந்திருக்கோமா, நம்ம சீக்கிரமாக ஷாப்பிங் பண்ணிட்டு போகணும், ஏன்னா பாப்பா அழுகுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் சீக்கிரமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து சட்டை செலெக்ஷன் பண்ணுறது தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு சாரி ஒடிசாவுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது, எப்படி ஒடியா பேச கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
நான் வந்து ஒடிசாவுக்கு வந்து 3 வருஷம் போல் ஆகிடுச்சு. ஒடிசா வந்து பேச கற்றுக்கிட்டேன். எப்படி கற்றுக்கிட்டீங்க, சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இல்லை, அப்படி போக போக கற்றுக்கிட்டேன், பழகிக்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க சட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்கள்ட்ட நான் ஃபஸ்ட்டு பர்மிஷன் கேட்டேன், இந்த மாதிரி வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணு ரன் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஐடி பேருமே சொன்னோம். அவங்களுமே சரி ஓகே நானுமே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து புரியும், ஆனால் பேச தெரியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் கண்ணாடிலாம் அழகாக இருந்துச்சு. நானுமே உங்களுக்கு ஒரு இது கொஞ்சம் என்னை வச்சு கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாரு சூஸ் பண்ண சட்டை வந்து இந்த சட்டை தான். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். அவங்க இந்த சட்டை தான் எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன கேட்டார், உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதே பேக் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பேக் பண்ணாங்க. என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து எப்பயுமே ஹாஃப் கை வச்சு சட்டை போடவே மாட்டார். டிஷர்ட் வேணால் போடுவார். ஆனால் அவருக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் தான் பிடிக்குமே. அங்கே நாங்கள் வந்து கம்பல்லாம் இருக்கும்போல என்னெல்லாம் லவ் பண்ணக்குள்ளே ஒரு நாளைக்கு ஒரு வித விதமாக சட்டை போட்டு வருவார். 7 நாளைக்கு 7 சட்டை, அந்த மாதிரிலாம் வித விதமாக போட்டு வருவார் சட்டைலாம். அதனால் நான் அப்போல்லாம் என்னோடய ஃப்ரெண்டுங்கெலாம் சொல்லுங்களே, நீ என்ன ட்ரெஸ் போட்டு வருவோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஆளுமே போட்டு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அது ஒரு நல்லாயிருக்கும், அது ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாக்காண்டி பேம்பர்ஸு, அதுக்கப்புறம் பால் டப்பா வேணும்ல பாப்பாவுக்கு, அதெல்லாம் வாங்க போகிறோம். இப்போ அந்த ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு முடிச்சிட்டோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே தான் இப்போ போகிறோம். உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பொங்கல் டைமில் பார்த்தீங்களா, கொஞ்சம் அவ்வளோ கூட்டம் இல்லை. இதுக்கப்புறம் நிறையா வரும். நம்ம உதுடா போயிருந்தால் இன்னும் நிறைய கூட்டம் இருக்கும். நம்ம போனது வந்து இங்கே போயிருந்தோம், நம்ம வந்து குண்டா போயிருந்தோமே. பஸ்ஸில் தான் போயிட்டு பஸ்ஸில் வர மாதிரி தான் பிளான் பண்ணி போயிட்டு இருந்தோம். இப்போ நடந்து தான் போகிறோம் நம்ம வாங்க. அதுக்கப்புறம் அந்த காதில் வச்சு அந்த இது எனக்கு அவர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். என் மண்டையிலே அடிச்சிட்டாரு. நீ என்ன சின்ன குழந்தையா அவனுக்கு கேட்குற அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்க்க ஆசையாக இருந்ததை நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். சரி நம்ம தமிழ்நாட்டு போய்
ஒரு வழியாக ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீட்டுக்கு போகிறோம். போகலாம் வீட்டுக்கு. என்னைய பார்க்குறேன். வெயில் நல்லா அடிக்குது. வெயில் நிறைய வெயில் இருக்குது. நிறைய ஒன்றும் ஷாப்பிங் பண்ணல. வீட்டுக்கு போய் காமிக்கிறேன் என்னென்ன ஷாப்பிங் பண்ணேன்னு சொல்லிட்டு. போகலாம் வீட்டுக்கு. பாப்பா வர அழுவலாம் என்னன்னு தெரியல, பயமாகவே இருக்குது வர. வீட்டுக்கு போகலாம். பஸ்ஸுமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். ம்.
பாப்பாக்காண்டி ட்ரெஸ்ஸு, அதான் நாங்கள் அந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல. மாமனார் போயிருந்தாங்கல்ல புவனேஸ்வருக்கு, அவங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸு பாப்பாக்காண்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலையில் தான் வந்தாங்க மாமனார். பாப்பாவுக்கு வந்து நீங்கள் தான் ஊருக்கு போகிறீங்க பொங்கலுக்கு, எனக்கு பாப்பாக்காண்டி நான் ஒன்று எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ரெட் கலர் நல்லா க்யூட்டாக இருக்குல்ல ட்ரெஸ்ஸு. இது வந்து பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரெஸ்ஸு நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் போய் ஸ்டிச்சிங்குமே பண்ணிட்டு வந்துட்டேன். சைட் மட்டும் கொஞ்சம் ஓரம் அடிச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணுற மாதிரி பாப்பாவுக்கு வந்து இங்கே ஜிப்புமே கொடுத்துருக்காங்க. பார்த்தா வாங்க, நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணுறது கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்குது, நேரில் போய் வாங்குறது ரொம்ப ரேட்டாக இருக்குது. இந்த ஷால் வந்து சாண்டல் கலர். இந்த ஷால் ஒன்று எவ்வளோ தெரியுமாங்க? இந்த ஷாலே ரொம்ப சின்ன சைஸ் தான் இருக்குது. இந்த ஷால் வந்து கரெக்டாக 160 ரூபான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஷாலுமே இல்லை. 2-3 கடையில் ஏறி ஏறி பார்த்தோம், இல்லை ஷால் இந்த கலரு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அப்படியே செட்டாக வச்சுருப்பாங்க எல்லா கலரும், ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் இல்லை, இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம எப்படி ஷால் யூஸ் பண்ண போகிறதில்ல, குளிரும், அதுக்காண்டி நம்ம மேலே இது சதர் மாதிரி ஒன்று டவல் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். சரி எதுக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது ஒன்று வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பேண்ட்டு வாங்கினோம். நான் மேக்ஸிமம் போனதுக்கே லெகின் வாங்க தான் நான் போயிருந்தேனே. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ஊர் மார்க்கெட்டில் வந்து லெகின் கிடைக்காது. அதனால் லெகின்காண்டி தான் நான் போயிருந்தேனே. இந்த லெகின் ஒன்று எவ்வளோ தான் சொல்லியிருந்தாங்க, 350 ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், சாரி 350 இல்லை, 325 ரூபா அந்த லெகின். ரேட் கொஞ்சம் கூடமே கம்மி பண்ணல, இந்த ரேட் இருக்குது அப்படி தான் கொடுத்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க, ஆனால் அங்கே இந்த மாதிரிலாம் இல்லைங்க லெகின். எனக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு ஊருக்கு போகிறது இந்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் வீட்டுக்காருக்கு ஒரு பார்த்துருப்பீங்க ஷர்ட் ஒன்று, அவர் 2-3 ஷர்ட்டு நான் பார்த்தாரு. அப்புறம் அவருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க இந்த ஷர்ட் வாங்கிக்கிட்டாங்க. இது அவரோட ஷர்ட் வந்து கரெக்டாக ரேட்டு அவருக்கு வந்து நினைக்கிறேன், அவருக்கு வந்து 565 ரூபா ஒரு ஷர்ட். இது அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இவ்வளோ தான் நாங்கள் ஷாப்பிங் பண்ண போனது. என்கிட்ட வளையல்லாம் இருக்குது, அதனால் எதுவும் நான் வாங்கலை. கிளிப்பு அது எல்லாமே இருக்குது, அதனால் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டேன், ஃபேன்சி ஐட்டம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பாட்டில் வாங்கியிருந்தேன் தண்ணி குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு செப்பல் வாங்க முடியல. இப்போ வந்து செப்பல் போட முடியாது பாப்பாவால், அதனால் ஒரு ஷாக்ஸ் மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டோம். இதோட ரேட் வந்து 160 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்போ குளிர் சீசன் இல்லை, அதனால் இந்த மாதிரி கால் உள்ளே போயிட்டால் கொஞ்சம் குளிராக தான் இருக்கும்.
செப்பல் மாதிரி. அதனால் இது ஒன்று வாங்கிக்கிட்டோம். பாட்டில் வந்து கொடுத்தேன், ஓப்பன் பண்ணி சாப்பிட்டா. எங்கே தூக்கி போட்டு வச்சுருக்கா பாரு, அடங்க மாட்டா கொஞ்சம் கூட பாப்பா. அது வாங்கிக்கிட்டோம் பாப்பா கண்டி இது. அதுக்கப்புறம் பேம்பர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. அதனால் இது ஒரு 10 பீஸ் போல் இருக்கும். ஆமாம், 10 பீஸ் தான் நினைக்கிறேன். அது வாங்கிட்டு வந்தோம். இவ்வளோ தான் நாங்கள் டோட்டல் ஷாப்பிங் பண்ணது. எப்போ கிளம்புவோம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நம்ம கிளம்புவோம். நாளைக்கு நைட்டு தான் கிளம்புவோம். பேக் பண்ணுறது அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக நம்ம பேக் பண்ணி வைக்கிறதுக்கெலாம், அதனால் எதுவும் பேக் பண்ணலை. நான் அம்மா வீட்டுக்கு போனால் எப்படி நைட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன் பாப்பா ட்ரெஸ்ஸு. ஏன்னா அவங்க வந்து என்னை அம்மா வீட்டில் விட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு 2-3 ஷர்ட்டு, அதுக்கப்புறம் டிஷர்ட்டு, பேண்ட்டு, அது மாதிரி தான். இவ்வளோ தான் நாங்கள் மொத்தமாக ஷாப்பிங் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பா ட்ரெஸ், என்னோடய ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஷர்ட்டு பிடிச்சிருந்தாலும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் பார்க்கலாம் நம்ம.